ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் என்று கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன் அவர்கள் பாடலாக எழுதியுள்ளார். இப்பாடல் மூலம் அப்பன் முருகன் எப்படியெல்லாம் அள்ளி கொடுப்பார் என்று மிக அழகாக கவிதை கவிதையாக எழுதியுள்ளார். பால தண்டாயுதபாணியாக வீற்றிருக்கும் பழனி தண்டாயுதபாணியை பற்றி எழுதியுள்ளார். எப்படியெல்லாம் நமக்கு அள்ளி கொடுப்பார் என்று அந்த பாடல் மூலம் நேரிசை பாடலாக, இது இசையெல்லாம் கலக்காம தெய்வீக சிந்தனையுடன் நேராக கடவுள் முன் நின்று பாடும் அடியார்கள் போல் இப்பாடலை பதிவு செய்கிறோம். வீட்டில் உள்ள பிள்ளைகளை மன்னித்து அருள்வது போல் அப்பன் முருகன் அருளால் இப்பாடலை பதிவு செய்வதால் இதில் குற்றம் குறைகள் இருந்தாலும் மன்னித்து அருளுமாறு மிக தாழ்மையுடன் வெற்றிவேல் முருகன் அருளால் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் முருகா சரணம். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன், தினம் அச்சந்தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிழமும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் பனி ரெண்டையும் பார்த்த பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவற்கோடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தர்களுக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதமல்லவா? அந்த சித்திரவல்லியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா?
கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வழி கொஞ்சமும் கண்டு கொள்வோம். ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை என்னவன் கோயிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையில் தான் உயர் கனிவு நிறைந்திருக்கு. காலம் வழிவிடும் கச்சேதமாய் சென்று அவன் கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளருவோம். காவிரி போல் வளர்வோம். காவிரி போல் வளருவோம். ஓ முருகா சரணம். அப்பன் இப்படியெல்லாம் நமக்கு அள்ளி கொடுக்கும்போது வேறென்ன வேண்டும் நம் வாழ்க்கையில் வாழ்வதற்கு? காவிரி போல் வளர்வது போல் நம் வாழ்க்கையை வளர வைப்பாராக. காவிரி என்பது மிக பெரிய காவியம் அது. அதுபோல் நம் வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ வைக்க வடிவேல் முருகன் இருக்கையில் பால தண்டாயுதபாணியாக மலைமேல் நின்று வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார். இப்படி வாரி வழங்கும் வள்ளலை நாம் வணங்குவதே நம்மளுடைய வாழ்க்கையில் பெரும் பாக்கியம். வேலுண்டு வினையில்லை, வேலை வணங்குவதே வேலையாக வைத்திருப்பவன் அடியேன் நான். ஓம் முருகா சரணம். அப்பன் அருளால் அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம். சரணம் சரணம் சண்முகா சரணம்.